சுந்தினால அந்த தொண்டன் தான் முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் தொண்டனை மதிக்கலன்னா ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு நீ நீனா தான் ரஜினி கிட்ட போய் கைத்தை போட்டு கையை போட்டுக்கினாலும் சரி, யாருக்கிட்ட கை போட்டாலும் சரி உருப்படாது. அந்த தொண்டை மேலே கையை போடு, அதுதான் முக்கியம். அந்த தொண்டன் தான் உன்னை திரும்ப எங்கே வேணாலும் நிப்பாட்டுவான். அவனை நீ மதிக்க தெரியலன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம்?
வந்து ரஜினி வீட்டுக்கு போய் தேடி போய் ரஜினியை சந்திச்சிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
சீமான்றவரே என்னை பொறுத்த வரைக்கும் வாயை திறந்தா பொய் தான். ஃபஸ்ட்டு பெரியாரை பற்றி நல்லபடியாக பேசினார். ரெண்டாவது பெரியாரை மாற்றிட்டாரு. நினச்சி நினச்சி பேசுறது. கொஞ்சம் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி விஜயை பற்றி ஆ என் தம்பி அப்படி இப்படின்லாம் சொன்னவர், தம்பி அப்படி இப்படின்னு. இப்போ என்னடா திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, என் தம்பி அவர் ஒட்டு ஒரு ஒரு மாதிரியாக பேசிட்டாரு. இப்போ ரஜினியை வந்து ரஜினி ரஜினி வரட்டும், கமலஹாசன் வரட்டும், அடிச்சு வாட வரேன்னு சொன்னவர் அவர். புரியுதுங்களா? போன எலெக்ஷனில் ரஜினி வர்றப்போ இந்த நடிகன் நான் அது ஓட விடுறேன் பாரு அப்படின்னாரு. ஆனால் இவரும் சினிமா துறையில தான் இருந்தார். அந்த பேச்சை மறந்து அவர் பேசுறாரு. இப்போ என்னடான்னா ரஜினி கிட்ட போய் போட்டோ பிடிக்கிறாரு. இதெல்லாம் சரியில்லை அரசியல். ஒரு தொண்டை ஒன்று கேட்குறானா, ஒரு சேர்க்கை கூட்ட போன வாரத்தில் பார்க்குறேன், நீ யார்ரா மயிறு அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அவன் கட்சியில் எவ்வளோ நாள் கஷ்டப்படுறான், அவனுக்கு அந்த உணர்வு இருக்குமா இருக்காதா? அவன் இல்லாமல் நீ வந்துட்டியா முதல்ல சொல்லு. நீ நாலு பேரை வச்சு கட்சி நடத்த முடியுமா? தொண்டை இல்லாமல் எந்த எவனுமே சாதிக்க முடியாது. நான் மதிக்காதவன் எவனுமே உருப்படுறதுக்கு சரித்திரமே கிடையாது. என்ன மயிருன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அவன் பத்து வருஷமா அவன் கஷ்டப்பட்டானே. சில பிரச்சனை ஒருத்தர் வராங்கன்னா பரவாயில்ல, இந்த மாதிரி எல்லாமே லைனாக வெளியே வந்தால் அது நல்லது இல்லை. கட்சி முதல் தொண்டர்களை மதிக்க கற்றுக்கணும். அந்த அம்மா கா காளியம்மா கஷ்டப்பட்டு தான் இருக்குது. அந்த நியூஸ் ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம்னா அந்த அம்மா என்ன பிசுறு கிசுறுன்றாரு, அதெல்லாம் தேவையா? இவர் அப்படி இல்லை, பேசுகிற டாபிக்கெல்லாம் மாற்றி மாற்றி பேசுறதெல்லாம் போய் ஐம்பது வருஷமாக ஆண்ட நம்ம தமிழ்நாட்டை அழிச்சிட்டோம் அழிச்சிட்டேன்றாங்க. யார் அழிச்சா? நம்ம என்ன படிக்காமல் இருக்கிறோமா, இல்லை எஜுகேஷன் இல்லாமல் இருக்கிறோமா, எது இல்லாமல் இருக்கிறோம் சொல்லுங்கள்? கல்வியில் இல்லாமல், மருத்துவ எதில் இல்லாமல் இருக்கிறோம்? எல்லாத்துலேயும் முன் முன்னு முன்னோடியாக தான் நம்ம இருக்கிறோம். குஜராத்தோ அங்கேருந்து தான் இங்கே வராங்க. நம்ம யாரும் இங்கேருந்து போ பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு நம்ம போய் யாரும் வேலைக்கு போகல.
ஆனா வந்து திடீர் சங்கி இப்போ ஆனா திடீர்னு வந்து சங்கி என்றால் நண்பன் என்ற அர்த்தம் என்று பேசியிருக்காரு.
சங்கி சங்கி ஆ சங்கி அவரு என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட ஆதரவுதாளர் தாங்க. அவர் ஆதரவாளர் தான். சும்மா பேச்சுக்கு தான் வந்து இங்கேருந்து குஜராத்துக்கு போயிட்டு பி பிஜேபிக்கு ஓட்டு கேட்பாங்களே யாராச்சும்? ஓட்டு கேட்டாரா குஜராத்தோ இல்லை ஏதோ ஒரு வேறு மாநிலத்துக்கு பிரச்சாரத்துக்கு அவர் போனார். சும்மா இங்கே இருக்கிற பசங்களுக்கு தெரியாமல் சும்மா ஏதோ ஒரு மாற்றம் வரணும், ஒரு கட்சி மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. எல்லாரும் எதிர்பார்க்கறது தான். அதை அதை நம்பி சில பேர் பயணிக்கிறாங்க. அவங்கள இவர் பயன்படுத்திக்கிறார், அவ்வளோதான்.